ஹாய் மக்களே, குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம ஏரியா கிளைமேட் பார்த்திங்கன்னா நல்ல வெயில் அடிக்குது, மழை இல்லை, பனி சீசன், நல்ல பனி வந்து குளிர் நல்லா இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோசை சுட்டு வெண்டைக்காய் சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு கொஞ்சமாக சிறுபருப்பை வேக போட்டுட்டு ஒரு அரை பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா நறுக்கி போட்டு அதை கொஞ்சம் வேக வச்சுட்டு வெண்டைக்காவை கழுவிட்டு தொடச்சிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கணுங்க. வெண்டைக்காவை எண்ணெயில் வதக்கும் போதே கல் உப்பு சேர்த்து அப்படியே வதக்கணும். இப்போவாது கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் பேச முடியுதுங்க. நைட்டெல்லாம் சுத்தமாக பேசவே முடியல, காற்று மட்டும்தான் வந்துச்சு. அதனால தான் நைட்டு வீடியோவை சும்மா நைட்டு நம்ம வீட்டுக்கு வெளியில் அந்த குட்டி குட்டி அந்த பூச்சிகளோட சத்தத்தோடு சேர்த்து வீடியோ எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கார்ட் பண்ணி போட்டேன். என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியலனாலும் இயற்கை எந்த வகையிலையாவது எனக்கு உதவி பண்ணுதுன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிட்டு கடுகு, சின்ன சீரகம், சின்ன வெங்காயத்தை வந்து முழுசு முழுசாக போட்டிருக்கேன். 2 வத்தல் காஞ்ச வத்தலும் போட்டு மஞ்சள் பொடி, உப்பு இதையும் எண்ணெயிலே போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் வத்தல் பொடினா என்னென்னு கேட்டிருந்தீங்க. மிளகாய் தூள் தான் வத்தல் பொடின்னு சொல்கிறேன். மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கல் உப்பு இதெல்லாம் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பருப்பு, அந்த பருப்பை இதோடு ஊற்றிட்டு கொஞ்சம் நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு 2 பீஸ் மாங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். எனக்கு இந்த சாம்பாருக்கு இறக்கும் போது மாங்காய் போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் 2 மாங்காவை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் இதோட போட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா வெண்டைக்காய், அதை லாஸ்ட்டாக நம்ம இதில் சேர்க்கணும். ஸ்டார்டிங்லேயே சேர்க்காம இறக்குறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி அதையும் இதோட சேர்த்துட்டு மல்லி இலை தூவி இறக்கணுன்னா வெண்டைக்காய் சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த வெண்டைக்காய் சாம்பாரை இட்லி, தோசை, சோறு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்குங்க. என்னோடய பலமே என்னுடைய குரல் தான். இப்பயுமே என்னால் சரியாக பேச முடியல. இருந்தாலுமே நேற்றுக்கு நைட்டு வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா உங்கள் வாய்ஸ் வந்து மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரி, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம பேசலாம் அப்படிங்கிறக்காக தான் பேசி வீடியோ போட்டிருக்கேன். என்னங்க பண்ணுறது, நம்ம லைஃப்பில் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சி மூவ் ஆன் பண்ணும்போது ஏதாவது இந்த மாதிரி ஒரு சில தடைகள் வரதா செய்யும். அதெல்லாம் நம்ம தாண்டி போய்கிட்டே இருக்கணும். அத்தை நேற்றுக்கு வந்து கஷாயம் வச்சு கொடுத்தாங்க. அப்புறமா நிறைய கை மருந்தெல்லாம் வச்சு நேற்றுக்கு தொண்டைக்கு வெளியில் வந்து தேய்ச்சி விட்டுருந்தாங்க. அதனாலே இப்போ காலையில் ஓரளவுக்கு என்னால் பேச முடியுது. குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.